பக்தி யோகத்தின் சிறப்பு. மனதை பிரம்மத்தில் நிலைநிறுத்துவதே பக்தியோகத்தின் சிறப்பாகும். மனதை வேறு எதிலும் நாட்டம் இல்லாமல் ஜீவனில் ஆத்மாவாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும் பிரம்மத்தில் மனதை லயித்துக் கொண்டிருப்பவர் அடையும் பேரானந்தத்தை புலனுகர் போகங்களில் ஈடுபட்டுள்ளவன் அடைய முடியாது. எந்த விருப்பமும் இல்லாதவன், பொறிகளை அடக்கியவன், சாந்தமும் சமபுத்தியும் வாய்க்கப் பெற்றவன், பிரம்மத்திலேயே மனதை நிலைநிறுத்தி நிறைவோடு இருப்பவன் எவனோ அவனுக்கு எல்லாம் சுகமாகவே இருக்கும். பகவானிடத்தில் மனதை செலுத்தியிருப்பவன் பிரம்ம பதவியோ சுவர்க்கத்தின் இந்திர பதவியோ பூமண்டல பதவியோ அல்லது பாதாளம் உள்ளிட்ட கீழ்லோகங்களையும் கூட விரும்பாது. அவன் பகவானிடத்தில் சரண் அடைந்து விட்டதால் பகவானைத் தவிர வேறு எதனையும் விரும்ப மாட்டான். நம்பிக்கையுடன் கூடிய பக்தியால் பகவானை அடைய முடியும். பகவான் சான்றோர்களுக்குப் பிரியமானவன், அவர்களின் ஆத்மாவாக இருப்பவன். எத்தகைய கொடிய பாவியாக இருப்பினும் பகவானிடத்தில் செலுத்தப்படும் உறுதியான பக்தியினால் புனிதமடைகிறான். பொய்யான பொருள்களைப் பற்றிச் சிந்திப்பதை விட்டு மெய்ப்பொருளான பிரம்மம் எனும் பகவானைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். மனதை பிரம்மத்தில் நிலைநிறுத்துவதே பக்தியோகத்தின் சிறப்பாகும்.